விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று ஒரு தவிட்டு தற்குறி ஒண்ணு பேசியிருக்கு, அந்த காணொலியை பாருங்க.
அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியை, எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆல் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம் இப்ப யாருகிட்ட இருக்குங்க அப்படின்னு இந்த தவிட்டு தற்குறி கேட்டிருக்கு. யாருகிட்ட இருக்கு? யாருகிட்டங்க இருக்கு? யோ, யாருகிட்டயா இருக்கு? யாருகிட்டடா இருக்கு சொல்லு? யாருகிட்ட இருக்கு? யாருகிட்ட இருக்குன்னு பாக்குறியா? பாரு.
சட்டமன்ற தொகுதியில ஆரணியில் நடைபெறுகின்ற எழுச்சி பயணத்தில் இருக்கின்ற எழுச்சி அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு கால ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். இந்த 10 ஆண்டு கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகிறாங்க. வாலாஜாபாத் நகரமே குலுங்கிற அளவிற்கு, அதிர்வு வாங்குகிற அளவிற்கு.
பாத்தையா, நீ அதிமுகவை தொற்றிருக்க கூடாது. நட்பு சக்தி எது, எதிரி சக்தி எதுன்னு தெரியாம உன்கிட்ட இருக்கிற ரெண்டு அல்லக்கைங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு திரிஞ்சன்னு வச்சுக்க, மொத்தமா சோழியை முடிச்சு விட்டுருவானுங்க 2026ல. நேத்து நீங்க தற்குறித்தனமாக பேசியதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டு பொளந்திருக்கிறாரு. ஒரு தலைவனுக்கும் தற்குறிக்கும் என்ன வித்தியாசம்ன்றத நேற்று எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் எதிர்பார்க்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்காரு, இறங்கி அடிக்கிறாரு. நேத்து விஜய் பேசி முடிச்ச உடனே நேத்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த போராட்ட களத்துல, அது போராட்ட களம் தான் சொல்லணும், மக்களை காப்பாற்றக்கூடிய போராட்ட களம், அந்த போராட்ட களத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசின பேச்சை போடுறேன் பாருங்க. ஒரு தலைவனுக்கும் தற்குறிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான்.
நான் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவன். பெரிய அடையாளம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. அடையாளம் என்று சொன்னால் உழைப்பு, சேவை, விசுவாசம், இதுதான் எங்களுக்கு அடையாளம். மற்றவர்களை போல இன்றைக்கு பல்வேறு திரைப்படங்களிலே நடித்து அந்த திரைப்படத்தின் மூலமாக வருமானத்தை பெற்று அவர் ஓய்வு பெறுகின்ற காலகட்டத்திலே அரசியல் தொடங்கிய நிலை கிடையாது. இளைஞர் பருவத்திலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு அன்று முதல் இன்று வரை 51 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பாடுபட்டு கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, உங்களால் கட்சி நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் என்ற அடையாளம் காணப்பட்டு, அதே போல சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், பிறகு உங்களால் முதலமைச்சர் என்ற வாய்ப்பும் கிடைக்கப்பட்டது. எந்த அடையாளம் இல்லை, ஒரே ஒரு அடையாளம், உழைப்பு, விசுவாசம், இது இரண்டு சேவை, இதுதான் என்னுடைய அடையாளம். இதற்கு கிடைத்தது பொதுச் செயலாளர், இதற்கு கிடைத்தது முதலமைச்சர். மற்றவரை போல அல்ல. யாராக இருந்தாலும் ஒரு திரைப்படத்தில் நடித்தாலும் எடுத்த உடனே ஹீரோ ஆயிட முடியாது. பல படத்தில் நடிச்சு பல ஆண்டு ஆகி அப்புறம் தான் ஸ்டார் கேட்டகரிக்கு வர முடியும். அதிலேயே அப்படின்னா அரசியல் எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பாத்தீங்களா அதிமுக எவ்வளவு பெரிய வலுவான தலைவர்களின் கீழ் இயங்கிக்கிட்டு இருக்குதுன்னு இப்ப புரிஞ்சுங்க விஜய் அவர்களே. உங்களுடைய சேட்டைகளெல்லாம் திமுக காரங்கிட்ட வச்சுக்காதீங்க. இங்க அதிமுக காரங்கெல்லாம் உன் பச்சா பலிக்காது. வந்தமா தற்குறிகளை பார்த்து கையை காட்டணுமா, விசிலடிச்சான் குஞ்சிகளை பார்த்து அவர்களே என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு பேசணுமா, சோத்த தின்னமா, திமுகவை ரெண்டு உரண்டை எழுத்தமா போனமான்னு இருக்கணும். அதிமுக என்ற போர் படைகிட்ட உங்க வாழை ஆட்டுனீங்க, சாது முரண்டால் காடு கொள்ளாது. இன்னும் அதிமுக காரனை பார்த்தாக்க விபூதி வச்சுக்கிட்டு அப்படிங்களா தம்பி, சொல்லுங்க தம்பி அப்படின்னு பேசுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அப்படியும் பேசுவோம். இன்னும் விட்டாக்க எங்க பொதுச் செயலாளர் இப்படி கண்ணு அசைச்சாருனாக்க போட்டு பொழக்கவும் எங்களுக்கு தெரியும். ஞாபகம் வச்சுக்கோ. நீ அந்த பயம் இருக்கணும் உனக்கு. அந்த தலைமையினுடைய பேரடி மேடையில சொல்லல, சொல்லி இருந்தேன்னு வச்சுக்க என்ன ஆயிருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். நீ பேரை சொல்லாத போதே இந்த அடி அடிக்கிறோம்னா நீ பேரை சொல்லி இருந்தேன்னு வச்சுக்க அவ்வளவுதான், கிழி கிழின்னு கிழிச்சிருப்போம். இன்னும் அந்த பயம் இருக்கணும். மேடையில நின்றுட்டு சிங்கம் கதை சொல்றாராமா. அந்த சிங்கம் கதையை சீமானன்றது காப்பி அடிச்ச கதை. காப்பி அடிச்சு அப்படியே அட்டை காப்பி. எவனையா உனக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தரான்? இவர் வந்து சிங்கமா யார் யா சொன்னா இவரே சொல்லிக்கிட்டாருங்க. எப்படி விஜய் சிங்கம்னா அவர் அவரே சொல்லிக்கிட்டாருங்க. உன் வரலாறு தெரியுமா உனக்கு? இல்ல உன் வரலாறு நாங்கள் எடுத்து மீண்டும் திருப்பி போட்டு காட்டவா? அம்மா அவர்கள்கிட்ட இப்படி கையை கட்டிக்கிட்டு புரட்சி தலைவி அம்மா கிட்ட நாங்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம், கொடுப்பாங்க, அவர்களை சந்திக்க முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க பேசின பேச்சு இன்னும் இருக்கு தெரியுமா?
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அப்ப யாரு சிங்கம்? நீ சிங்கமா? சிறுநரிக்கும் சிங்கத்துக்கும் வித்தியாசம் இல்ல. அதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குது. விழுப்புரத்துல இன்னைக்கு சிங்கம்னு தன்னைத்தானே சொல்லி கொண்டாருல ஒரு தற்குறி. அந்த தற்குறிய விழுப்புரத்துல விட்டு வெளுத்து வாங்கினாங்க, ஓட ஓட விட்டு பரட்டி எடுத்தானுங்க. அந்த காணொலியை போடுறேன் பாருங்க.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. போடா, ஆத்தாடி நெருங்கிட்டாயா, போடா. கைய விட்டுறாத, கைய விட்டுறாத.
இதான் சிங்கம் தலை தெறிக்க ஓடிய காட்சிகள். விழுப்புரத்துல விட்டு புரட்டி எடுத்தானுங்க. இந்த சிங்கம் டயலாக், இந்த சிங்கம் கதையெல்லாம் இங்க வந்து சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர் சொல்றாரு, சிங்கம் வந்து எல்லாத்துக்கெல்லாம் வந்து எட்டி பார்க்காது, வேட்டைக்கு தான் சிங்கம் வரும் அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, இந்த தவிட்டு தற்கொலைகள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த அணில் குஞ்சுகள், இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள்லாம் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். விஜய் என்ன தெரியுமா சிம்பாலிக்கா சொல்ல வராரு, நேரா தேர்தலுக்கு இந்த மாதிரி மாநாட்டுக்கு தான் வருவேன், மக்கள் பிரச்சனைக்கு வரமாட்டேன். அதான் சிங்கம் வேட்டைக்கு தான் வரும், எல்லா நேரத்திலயும் வந்து தலையை காட்டிட்டு இருக்காதுன்னு சொல்றது இதான் காரணம். சிங்கம் இந்த மாதிரி மாநாட்டுக்கு பொதுக்கூட்டத்துக்கு வந்து மட்டும் தலையை காட்டிட்டு போய் பனையூர் பங்களாவில போய் படுத்துக்கும், மக்கள் போராட்டத்துக்கு வராது. இதான் அந்த தற்கூரி அவ்வளவு தெளிவாக சிம்பாலிக்கா சொல்லிட்டு போயிருக்கு. இவங்க அதுக்கு கை தட்டிக்கிட்டு இருக்கானுங்க, எப்படி சிரிச்சுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு இருக்கானுங்க. யோ என்னயா நீங்க? அது மட்டும் இல்லாம எதிரில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் இவரு கலாய்க்கிறாராமா, எதிரில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் இவர் குறை சொல்றாராமா. யோ ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷமா குவிக்கிட்டு இருக்கியே, ஒரே ஒரு லெட்டர் பேட் கட்சியாவது உன் கூட்டணிக்கு வந்துச்சா? நாங்க விஜய் கூட கூட்டணிக்கு போறோம்னு வந்துச்சா? இதுலயே தெரியல உன் கெப்பாசிட்டி என்னன்னு, நீ யாருன்னு சொல்லு பாப்போம். நீ யாருன்னே உன்னோட வலிமை என்னன்னு தெரியாம நீ மேடை போட்டு ஒரு 10 பேரை பாத்துட்டாக்க நீ கத்திட்டு கிடப்ப. அதே மதுரை மண்ணுல அதிமுகவினுடைய பொன்விழா நடந்தது, அதுல 15 லட்சம் பேர் கூடுறாங்க அதிமுக தொண்டர்கள். அது மாநாடு, வீடியோ இருக்கு போய் பாரு. இன்னைக்கு சொல்றானுங்க இவங்க வந்து ஒரு 4-5 லட்சம் பேர் கூட்டி வச்சுக்கிட்டு இவங்க வந்து பேசுறாங்க, எங்களுக்கு கூடிய கூட்டம் போல வேற யாருக்காவது கூடுமா? எடப்பாடி பழனிசாமி தினம்தோறும் மாநாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, பாக்குறியா? வீடியோ போடுறோம் பாக்குறியா? தினம்தோறும் மாநாடு, ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு மாநாடு போட்டிருக்கிறாரு. 234 தொகுதியிலும் 234 மாநாடு போட போறாரு. இவனுங்க என்ன பெருசா சொல்லிக்கிறானுங்க, எங்களை மாதிரி ஒரே வருஷத்துல 2 மாநாடு போட்ட கட்சி யாரு மேலன்னு. அதிமுக ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு மாநாடு போட்டிருக்கியா, போய் பாரு. அது வந்து அப்படியே அந்த பேரணி கிடையாது, எடப்பாடி பழனிசாமி பார்க்க வந்த கூட்டம் கிடையாது, அது மிகப்பெரிய மாநாடு. ஒவ்வொரு தொகுதியிலும் அப்படி மக்கள் வந்து குவியறாங்க. நீ ஒரு 4-5 லட்சம் கூட்டி வச்சுக்கிட்டு நீ வித்த காட்டிட்டு இருக்க, குரலி வித்த. மாநில மாநாடு, மாநில மாநாடு வந்து நார்ன கதை. நாங்க தான் காலையில இருந்து நேத்துல இருந்து வீடியோவா பாத்துக்கிட்டு இருக்கிறோமே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பேரணிக்கு அவ்வளவு வரவேற்பு, ஒவ்வொரு தொகுதியிலும் அவ்வளவு கூட்டம். காணொலி எல்லாம் போடுறோம் பாரு. இது மாநாடு. 234 தொகுதியிலும் மாநாடு போடுறாரு எடப்பாடி பழனிசாமி. வருஷத்துல ஒரு மாநாடு கேட்டல, 100 நாள்ல 100 மாநாடு போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதான் தற்குறிகளுக்கும் தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இவர் போயிட்டு சினிமா சோக்குல இப்படி கையாட்டி இப்படி கையாட்டிட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் என் தொண்டர்களே நான் வரேன், உங்களுக்காக வரேன். இந்த குரலி வித்த சினிமா வித்தெல்லாம் இங்க பலிக்காது. இவர் இத்தனை வருஷம் போயிட்டு திரிசா பின்னாடி ஆடிக்கிட்டு இருப்பாராம், திரிசா பின்னாடி நயன்தாரா பின்னாடி போய் ஆடிக்கிட்டு இருப்பாராம், இடுப்பு பிடிச்சி கிள்ளிக்கிட்டு இருப்பாராம். இவர் நேரா வந்து இவர் முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சு அழகு பார்க்கணும், வாயா என் ராசா அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க எம்ஜிஆர் மேற்கோள் காட்டுறீங்கல்ல, 10 வருட காலம் அரசியல் உழைப்புடா எம்ஜிஆர். 10 வருட கால உழைப்பு, பல துரோகங்களை சந்தித்தவர், கருணாநிதியால் கவிழ்த்து விடப்பட்டவர், அவ்வளவு அடிகளையும் தாண்டிக்கிட்டு 10 வருட உழைப்பின் விளைவாக சிஎம் ஆனாரு. என்ன பண்ண நீ? என்ன பண்ணிருக்க நீ தமிழ்நாட்டுக்கு? 12வது படிக்கிற 10வது படிக்கிற பசங்களை கூட்டு வந்து ஸ்டேஜ்ல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பேனா பென்சில கொடுத்துக்கிட்டு மோதிரத்தை கொடுத்துக்கிட்டு காசை கொடுத்துக்கிட்டு அங்க உட்காந்து அரசியல் பேசிட்டு இருக்க. சில்லற பயன்றதை நீங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனவே தவெக தவிட்டு தற்குறிகளே, உங்க சேட்டைகளெல்லாம் திமுக காரன்ட்ட வச்சுக்க, அதிமுக காரன்ட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, விட்டு பொழந்து விட்டுருவோம். எப்படி பொழந்து பொழந்து விட்டுருவோம். உங்க சேட்டைகள்லாம் திமுக காரன்ட்ட வச்சுக்க. சேட்டை ஏன் தைரியம் தான் எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்றதானே மேடையில. நீ அவர் பேரை சொல்லாததுக்கு உன்னை இந்த பொல பொழக்கிறோம்னா, நீ அவர் பேரை சொல்லி இருந்தேன்னு வச்சுக்க, முடிச்சு கிழிச்சு விட்டுருப்போம். ஞாபகம் வச்சுக்க. நன்றி.